ஹாலில் இருந்த விநாயகர் படத்தருகில் இருந்த சுவர்க்கடிகாரம் ஒன்பது அடித்து ஓய்ந்தது. வீடு அமைதியாக இருந்தது. ஹாலில் எப்போதும் கலகலப்பாக பேசித் திரியும் பாரதி அன்று வீட்டின் அறையில் உள்ளே அமைதியாக உட்கார்ந்து இருந்தாள். அவளுடைய பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் அவள் அமைதியாக இருப்பதை பார்த்து அவர்களுக்கு வருத்தமாகவும் அதே நேரத்தில் அவர்களுக்கு புதிராகவும் இருந்தது. அவள் தம்பி சிதம்பரம் கல்லூரிக்கு செல்வதற்கு ஆயத்தமானான். அப்போது அம்மா அவனை வழிமறித்து, சிதம்பரம், என்னடா நீ இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? உன்னோட அக்கா பாரதிய பெண் பார்க்க இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்கடா. நீ தான் குடும்பத்துக்கு இப்ப தலைமை ஸ்தானத்துல இருந்து பொறுப்பா எல்லாத்தையும் கவனிக்க வேண்டாமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருடா, நாளைக்கு நீ காலேஜுக்கு போறத பத்தி பேசிக்கலாம் என்ற அம்மாவிற்கு எந்த விதமான பதிலும் கூறாமல் அவன் அலட்சியமாக அம்மாவின் கையை தட்டிவிட்டு சென்று விட்டான். அவன் கோபமாக செல்வதை பார்த்துவிட்டு சிதம்பரத்தின் பெரியப்பாவும் பெரியம்மாவும் அவள் அம்மாவின் அருகில் சென்று, சிதம்பரம் ஏன் இப்படி ஒண்ணுமே பதில் சொல்லாம உனக்கும் எந்தவித பதிலும் பேசாம கோபமா போறான்? பாரதியும் ஒண்ணுமே பேசாம அவளும் உட்கார்ந்த இடத்திலேயே யார்கிட்டையும் பேசாம அவ பாட்டுக்கு அமைதியா எதையோ பறி கொடுத்தவ போல இருக்காளே, என்ன விஷயம் என்று கேட்டனர். அவர்கள் அம்மாவை நோக்கி அப்படி கேட்டவுடன் அவள் அம்மா தன் தலையில் இரு கைகளினாலும் அடித்துக்கொண்டு, எல்லாம் என்னோட தலைவிதி, என்ன அந்த மனுஷன் தவிக்க விட்டுவிட்டு குடும்ப பாரத்தை என் தலையில கட்டிட்டு அவர் நிம்மதியா போய் சேர்ந்துட்டாரு, நான் தான் இவங்களோட இப்படிலாம் அல்லாட வேண்டியிருக்கு என இறந்து போன அப்பாவை பற்றி கூறி புலம்ப ஆரம்பித்து விட்டாள். அம்மா தன் இயலாமையை பெரியப்பா பெரியம்மாவிடம் புலம்பியதை கேட்டு பாரதிக்கு அம்மாவிற்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்று தெரியவில்லை. அவள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போது பாரதியிடம் அவள் அம்மா தாத்தாவின் பெரிய குடும்பத்தை பற்றியும் அப்பா அதற்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்தார் என்பதை பற்றியும் கூறியதையெல்லாம் இப்போது பாரதி நினைத்து பார்த்தாள். அம்மா புலம்புவதிலும் அர்த்தம் இருந்தது. அப்பாதான் தாத்தாவின் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக இருந்தார். அவருக்கு கீழ் மூன்றும் பெண் குழந்தைகள். அப்பா அப்போது தாத்தாவின் குடும்ப சூழ்நிலையை அறிந்து கொண்டு அவர் பள்ளி படிப்பை முடித்ததும் மேலே படிக்காமல் ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விட்டார். அவர் வேலைக்கு சேர்ந்த இரண்டு மாதங்களிலே தாத்தாவும் திடீரென்று இறந்து விட்டார். எனவே தாத்தாவின் வீட்டு குடும்ப பாரம் முழுவதும் காலத்தின் கட்டாயம்தான் என்று கூற வேண்டும். அப்பாவின் தோளில் தவிர்க்க முடியாமல் ஏற்றப்பட்டது. அப்பாவும் தன்னுடைய இளமைக்கால கனவுகள், ஆடம்பரமான ஆசைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு பாட்டியின் வற்புறுத்தலுக்காக மட்டும் அம்மாவை திருமணம் செய்து கொண்டார். முதலில் அப்பாவுக்கு தம்பி சிதம்பரம் முதலில் பாரதியும் பிறகு இரண்டாவதாக தம்பி சிதம்பரம் பிறந்தவுடன் தனக்கு பின் தனது குடும்பத்தை தன் மகனே கவனித்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் அப்பா அப்போது மிகவும் மகிழ்ந்தார் என்பதை அம்மா கூற கேட்டு இருக்கிறாள். பிறகு பாரதி முதலில் பாரதியும் பிறகு இரண்டாவதாக தம்பி சிதம்பரம் பிறந்தவுடன் தனக்கு பின் தனது குடும்பத்தை தன் மகனே கவனித்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் அப்பா அப்போது மிகவும் மகிழ்ந்தார் என்பதை அம்மா கூற கேட்டு இருக்கிறாள். அப்பா ஒரு தனியார் நிறுவனத்தில் தான் வேலை பார்த்து குடும்பத்தை எளிய முறையில் தான் நடத்தி வந்தார். அப்பாவின் சம்பளமும் இதர வருமானமும் தன் குடும்பத்தை நடத்தி செல்லவும் அவருடைய மூன்று தங்கைகளையும் கரையேற்றவே முடிந்தது. அம்மாவும் பொறுமையாக அப்பாவை அவர் இருக்கும் குடும்ப பாரத்தின் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டதால் அப்பாவை அனுசரித்தே அம்மாவும் நடந்து கொண்டாள் என்றுதான் கூற வேண்டும். தம்பி சிதம்பரத்தை மட்டும் அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை மூலம் பிஇ படிப்பதற்கு கல்லூரியில் சேர்த்து விட்டார். அவளுடைய பெரியப்பா பெரியம்மா உதவியுடன் பாரதி கல்லூரியில் சேர்ந்து படித்து வந்தாள். பிஎஸ்சி இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தாள். சிதம்பரம் பிஇ முதல் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. அப்பா அவருடைய உடம்பை கவனிக்காமல் அல்லும் பகலும் கம்பெனிக்காக உழைத்தார். கம்பெனியிலிருந்து வேலை விட்டு வரும்போதே ஒரு நாள் நெஞ்சுவலி என வீட்டிற்கு வந்து படுத்தவர்தான். அப்பா மீண்டும் எழாமலே இறந்து விட்டார். அப்பா இறந்ததினால் பாரதி மிகவும் வருத்தப்பட்டாள். ஆனால் சிதம்பரத்திற்கு அவன் அப்பா இறந்ததைக் கண்டு வருத்தத்தை விட அவர் மீது அவனுக்கு வேண்டா வெறுப்பாகவும் கோபமாகவும் தான் இருந்தது. அவன் தொடர்ந்து கல்லூரியில் தொடர்ந்து படிக்க முடியாதோ என்ற கவலைதான் காரணம் என்பதை அவன் கல்லூரியில் படிக்கும் நண்பர்களிடம் பேசியதிலிருந்து பாரதிக்கு தெரிய வந்தது. பாரதிக்கும் சிதம்பரத்திற்கும் இயல்பாகவே படிப்பு நன்றாகவே வந்தது. சிதம்பரம் அவன் படிக்கும் கல்லூரியில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிவிடுவான் என கேள்விப்பட்டு அப்போது உயிருடன் இருந்த அப்பா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
தன் குடும்ப பாரத்தை தனக்கு பின் குடும்பத்தையும் தன்னையும் நன்கு கவனித்துக் கொள்வான் என்று தன்னுடைய கம்பெனியில் பணிபுரியும் அனைத்து நண்பர்களிடமெல்லாம் பெருமையுடன் அடிக்கடி சிதம்பரத்தை பற்றி கூறுவதை பாரதியே கேட்டு இருக்கிறாள். அம்மாவும் அப்பாவை போல உறுதியாக தம்பி சிதம்பரத்தை முழுமையாக நம்பியிருந்தாள். அம்மாவும் அப்பாவை போல நம்பிக்கையுடன் தான் இருந்தாள். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைப்பது போல அப்பாவின் வாழ்வில் விதி விளையாடியது. அப்பா திடீரென நெஞ்சு வலியில் இறந்தவுடன் அம்மாவும் நம்பிக்கை இழந்து விட்டார். சிதம்பரம் இன்னும் இரண்டு வருடங்கள் கல்லூரியில் படிக்க வேண்டும். ஆனால் தம்பி சிதம்பரம் சுயநலத்துடன் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் விளையாட்டுத்தனமாக இருந்தான். அப்பா இறந்தவுடன் அவர் வேலை பார்த்த கம்பெனி முதலாளி வந்து அப்பா படத்திற்கு தான் கொண்டு வந்த ரோஜா மாலையை போட்டார். அப்போது அம்மா புடவை முந்தியால் முகத்தை மூடிக்கொண்டு துக்கம் தாழாமல் அவர் முன்னால் விம்மி விம்மி அழுதாள். அவர் அம்மாவிற்கு ஆறுதல் கூறிவிட்டு அப்பாவின் இடைவிடாத உழைப்புக்காக ஒரு கணிசமான தொகையையும் அம்மாவின் கையில் கொடுத்து விட்டுத்தான் சென்றார். அப்பாவும் தாத்தாவை போல குடும்பத்திற்கு என்று ஏதும் சேர்த்து வைக்கவில்லை. குடும்பத் தலைவர் இறந்துவிட்டால் ஒரு நடுத்தர குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் குடும்பத் தலைவரோடு அவர்களோட சந்தோஷத்தையும் சேர்த்தே இழக்க வேண்டியுள்ளதே என பாரதி நினைத்து அப்போது தங்கள் குடும்ப நிலையை நினைத்து வருந்தினாள். அப்பாவின் முதலாளி கொடுத்த தொகையில் பாரதிக்கு ஐந்து சவரன் நகைதான் வாங்க முடிந்தது. பெரியப்பாவும் பெரியம்மாவும் பாரதியின் திருமண செலவை ஏற்றுக்கொள்ள முன்வந்தனர். பாரதி மிகவும் அழகாகவும் அறிவுள்ளவளாகவும் இருந்தாள். அவள் தன்னை மேலும் அழகிப்படு அழகுபடுத்திக் கொள்ளவோ தன்னை மற்றவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று எப்போதும் அவள் நினைத்ததில்லை. அவளின் அமைதியான குணத்தைக் கண்டு அவளை பிடிக்காதோரே இல்லை. நேற்று இரவு முழுவதும் பாரதியின் திருமணம் குறித்துத்தான் அம்மாவுக்கும் அவள் தம்பி சிதம்பரத்துக்கும் வாக்குவாதம். அம்மா சிதம்பரத்தை பார்த்து, டேய் சிதம்பரம், அப்பா வேலை பார்த்த கம்பெனி முதலாளிய போய் பாரு, அவர் உனக்கு வேலை போட்டு தருவாரு. இப்போதைக்கு நீ படிப்பை விட்டுட்டு அப்பா வேலை பார்த்த ஆபீஸ்ல சேர்ந்து வேலைக்கு போ, பாரதி கல்யாணத்துக்காகடா என்று அழாத குறையாக கெஞ்சினாள். தம்பி சிதம்பரம் அம்மாவிடம், படிப்பெல்லாம் என்னால இப்போ நிறுத்தவோ வேற வேலைக்கோ போகவே முடியாது இப்போதைக்கு அம்மா, என்னோட படிப்பு பாழா போயிடும் என மீண்டும் மீண்டும் அம்மாவிடம் வாதாடினான். பெரியப்பாவும் தம்பியை பார்த்து, சிதம்பரம், நம்ம குடும்ப நிலைமை தெரியாம பேசாத. முதலாளி கொடுத்த பணம் பாரதிக்கு கொஞ்சம் நகை மட்டும் தானே வாங்க முடியும். குடும்ப செலவுக்கு உன் அம்மா என்ன பண்ணுவா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒன்னும் ஒண்ணுமே கேட்கலனாலும் ஏதாவது நம்ம வசதிக்கும் செய்யணும்ல என்றார். சிதம்பரம் பெரியம்மாவை பார்த்து, பெரியம்மா, நீங்களாவது அம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் புரியும்படியா எடுத்து சொல்லுங்களேன். நான் காலேஜ்ல கேம்பஸ்ல செலக்ட் ஆகிட்டா படிப்பை முடிச்ச உடனே வேலையில சேர்ந்துடலாம். படிப்பு முடியிற வரைக்கும் எங்கேயாவது கடனை உடனே வாங்க வேண்டியதுதான். அதை அப்புறமா ஈஸியா அடைச்சுக்கலாம் என்று அலட்சியமாக பதில் கூறினான். பெரியப்பா சற்று உரக்கவே, படிப்பு முடிஞ்ச உடனே உன்னை வேலையில உடனே சேர்த்துக்குவாங்கிறத எப்படிடா நம்புறது? அதோட இப்பெல்லாம் ஐடில ஒரு வருஷம் வரைக்கும் கூட அலக்கழிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டனே. அது வரைக்கும் நம்ம குடும்ப செலவு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுடா? நீ தானே ஏதாவது செய்யணும் என கேட்டார். அம்மா மீண்டும் தம்பியை பார்த்து, சிதம்பரம் நல்லா யோசிச்சு பேசுப்பா. நாளைக்கு பாரதிய பொண்ணு பார்க்க வராங்க. இது நல்ல இடமா வேற இருக்கு. நல்ல வரனை தவற விட்டா அப்புறம் இப்படி நல்ல வரன் அமையிறது கஷ்டம். உன் அக்கா பாரதியோட கல்யாணத்தை நீ தானே குடும்பத்து தலைவங்கிற முறையில பொறுப்பா நடத்தணும். அதை விட்டுட்டு இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறியே என்று வருத்தப்பட்டாள். இதையெல்லாம் பாரதி எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்தும் கேட்டும் கொண்டிருந்தாள். அவள் தனக்குத்தானே இப்போது திருமணம் அவசியம் தனக்கு வேண்டுமா எனவும் யோசிக்க ஆரம்பித்தாள். அதே சமயம் நல்ல வரனை தவறவிட்டு விடக்கூடாதே என அம்மா ஆதங்கப்படுவதிலும் அர்த்தம் இருக்கிறது. தம்பி மீதும் தப்பு இல்லை. படிப்பில் எந்த குறையும் இல்லாமல் முடித்து கேம்பஸில் கிடைத்த வேலையில் சேர வேண்டும் என அவன் ஆசைப்படுவதிலும் அர்த்தம் இருக்கிறது. பாரதி மீண்டும் மீண்டும் சிந்தித்தாள். அவள் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அதில் தனது குடும்பமும் பாதிக்கப்படக்கூடாது. அதாவது அம்மாவையும் சந்தோஷப்படுத்த வேண்டும். அதே சமயம் தம்பியையும் அவன் கனவிற்கு மதிப்பளித்து உறுதியளிக்க வேண்டும். பாரதி நல்ல முடிவை உடனடியாகவும் உறுதியாகவும் எடுத்து வெளிப்படுத்த வேண்டும் என நினைத்து அவள் பெரியப்பாவிடம், பெரியப்பா, தம்பி விரும்பின மாதிரி அவன் படிப்பை தொடரட்டும். என்னோட கல்யாணத்தை அப்புறமா கூட பாத்துக்கலாம். நான் தம்பிக்கு பதிலா நான் வேலைக்கு போறேன் என்றாள். என்னம்மா பாரதி இப்படி சொல்ற? நல்ல வரனா இருக்கு, தட்டி போக கூடாதுன்னு தானே நான் பாக்குறேன் என கூறும்போது அம்மாவுக்கு அழுகையே வந்து விட்டது. அம்மா, எதுக்காக அழற? என்ன பொண்ணு பார்க்க வர்றவங்க எனக்கு என்னமோ அவங்க நல்லவங்களாகவே தெரியுது. நம்ம குடும்பத்து சூழ்நிலைய அவங்க கிட்ட எடுத்து சொன்னா ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம்னா நிச்சயம் அவங்க சம்மதிப்பாங்க. நம்புமா, நம்பிக்கை தானம்மா வாழ்க்கை என பாரதி எடுத்து கூறினாள். தம்பி படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போற வரைக்கும் அப்பாவை போல இந்த குடும்பத்தை நானே பாத்துக்கிறேன். அப்பா வேலை பார்த்த கம்பெனியோட முதலாளிய நாளைக்கே நான் நேர்ல சென்று பாக்குறேம்மா. எனக்கு அவர் வேலை தரமாட்டேன்னு நிச்சயமா சொல்ல மாட்டாருமா. நீ எதை பத்தியும் கவலைப்படாத என்று சமாதானப்படுத்தி அம்மாவை சம்மதிக்க வைத்தாள். பாரதி, இந்த சின்ன வயசுலயே உனக்கு இந்த குடும்ப பாரம் சுமையா தெரியலையா ஆதங்கத்துடன் அம்மா கேட்டாள். சுமதான் அம்மா, ஆனா உங்க எல்லாருடைய சந்தோஷங்களையெல்லாம் நான் நினைக்கும் போது இது இது எனக்கு ஒன்னும் பெருசா சுமையா தெரியல. அப்படியே இது சுமையா இருந்தாலும் இது எனக்கு ஒரு சுகமான சுமைதான் அம்மா என மகிழ்ச்சியுடன் கூறினாள். பாரதி கூறியதை கேட்டு உணர்ச்சி மிகுதியில் பெரியம்மா, பெரியப்பா மற்றும் அம்மா மூவரும் அவள் கைகளை பிடித்து தங்களுடைய கண்களில் ஒற்றிக்கொண்டனர். பாரதி தம்பி சிதம்பரத்தை, தம்பி, என்னோட முடிவு உனக்கு இப்ப சந்தோஷம் தானே என்று கேட்பது போல் அவள் தம்பியை பார்த்தாள். சிதம்பரம் கண்களில் கண்ணீர் பெருக நன்றி பெருக்குடன் தனது அக்கா பாரதியை பார்த்தான்.